ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது வந்து சண்டே அன்றைக்கி எடுத்த ஒரு வீடியோ தான். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சே முக்கால் போல் எழுந்திரிச்சிட்டு ஒன் ஹவர் எக்ஸசைஸ்லாம் பண்ணி முடிச்சுட்டு வெயிட் செக் பண்ணிவிட்டு மட்டன் எடுக்க தான் போனோம். மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டோம். சரி, பிரியாணி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மட்டன் பிரியாணி தான் செஞ்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து மட்டன் வந்து நல்லா வந்து க கழுவிட்டு கொஞ்சமாக கறி மசாலா, மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு வேக வச்சிடலாம் பச்சை கறியாகவே. அப்புறம் வந்து தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவு அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சமாக நெய், கொஞ்சமாக நல்லெண்ணெய், அப்புறம் வந்து கொஞ்சமாக பச்சை மிளகா, பிரியாணி ஸ்பைசஸ், அரைச்சி வச்ச வெங்காயம், அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்புறம் வந்து தக்காளி எல்லாத்தையுமே நல்லா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். நல்லா வதக்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக புதினா தழை, கொஞ்சமாக கரம் மசாலா, மட்டன் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக லெமன் ஜூஸ், கொஞ்சமாக கேர்டு, கொஞ்சமாக உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கறி வந்து சூப்பராக நல்லா பஞ்சு மாதிரி வெந்துருச்சு. நல்லா வெந்த கறி எடுத்து அதில் வந்து நல்லா போட்டு மசாலாவோட மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நான் வந்து டெய்லியும் சாப்பாடு வைக்க போகிறோம் இல்லையா, அந்த ரைஸ் தான் எடுத்திருக்கேன். பாஸ்மதி பாஸ்மதி ரைஸ் கிடையாது. நல்லா வந்து போட்டுட்டு ஒரு நல்லா கிளறி விட்டது அப்புறம் அந்த மட்டன் வேக வச்சுருக்கோம்ல அந்த தண்ணியவே இந்த நம்ம வந்து அந்த தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான மட்டன் பிரியாணி என்னோடய ஸ்டைலில் அரைச்சி விட்ட மட்டன் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பாப்பா வந்து அதுக்கப்புறம் அழுக ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் அவங்க தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தாங்க மாமா. அப்புறம் வந்து பாப்பா வச்சுட்டே தான் நான் வந்து சாப்பாடு போட போ கிளறிட்டு இருந்தேன். ஏன்னா அவளை வந்து அழுதுகிட்டே இருந்தால் கொஞ்சம் லேட் ஆகிட்டனால காலையில் வந்து சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வரணும் இல்லையா, சண்டேனால லேட்டாக தான் சாப்பிடுவோம் இல்லையா. இப்போ வந்து எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சுட்டு பாத்திரம்லாம் அப்படி அப்படியே கிடந்துச்சு. அப்புறம் வந்து பாப்பாவெல்லாம் தூங்க வச்சுட்டு வந்துட்டு பாத்திரமெல்லாம் ஃபுல்லாக ஜிங்க்கு ஃபுல்லாக நிரம்பி கிடந்துச்சு. அது எல்லாத்தையும் கழுவி வச்ச அப்புறம் நான் மீஷோவில் வந்து ஒரு ப்ராடக்ட் ஸ்பேச்சுலா ஹோல்டர் தான் வாங்கியிருந்தேன். அதோட வே அதோட ரேட் பார்த்திங்கன்னா நூற்றி முப்பத்தி ஏழு ரூபான்னு நினைக்கிறேன். அதெல்லாம் வந்து வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நான் வந்து ஸ்பூன் அந்த கரண்டி வைக்கிற ஸ்டாண்ட் வந்து அந்த ஆயில் கேனை கட் பண்ணி வச்சுருந்தேன். அது வந்து எனக்கு ஒரு மாதிரி ஆக்வர்டாக இருந்துச்சு, நல்லா இல்லை பார்க்கவே. அப்புறம் வந்து வாங்கிட்டு அதே இடத்துல ஆணி அடித்து மாட்டிடலாம் அப்படின்னு சொல்லி ஆணி அடித்து மாட்டிட்டேன். சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து ஃபைனல் லுக் சூப்பராக இருந்துச்சு. அதாவது காசுக்கு தகுந்த குவாலிட்டி இருந்துச்சு அதில். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் வேணா. அப்புறம் வந்து கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். அப்புறம் வந்து எங்களோ எங்கள் ஊரில் திருவிழா இல்லையா, அப்போல்லாம் துவைக்காத துணியெல்லாம் ரெண்டு நாளாக துவ மி மிஷினில் போட்டு துவைச்சி எடுத்து வச்சு ரொம்ப கச கச கசகசன்னு கிடந்துச்சி. அதெல்லாம் மடித்து எடுத்துக்கங்காட்டி என்னைய பாடாக படுத்திக்கிட்டா. அந்த இது வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அந்த ரேக் ஹோல்டர் தாங்க, அதெல்லாம் பிட்டு விட்டுட்டா, அந்த பைப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டா. சரின்ட்டு என்ன பண்ணுது, அட்டைப்பெட்டியை கிழிச்சு அதை கட் பண்ணி வச்சுட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் துணியெல்லாம் மடிக்க ஆரம்பிச்சிட்டேன். மடிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் எல்லாமே மடித்து எடுத்து வைக்கங்காட்டி பாப்பா நான் மடித்து வைக்க அவள் களைச்சி வைக்க, மடித்து வைக்க கலைக்க வைக்க, என்னம்மா நீ இப்படி பண்ணுறியங்கிற மாதிரி கடைசியில் எல்லாமே ஒரு வழி அவளோட ஓரியான்ட்டு நான் பண்ணி முடிச்சிட்டேன். உங்களுக்கு இந்த மாதிரி இந்த குட்டீஸோட ஓரியான்ட்டு வேலை செஞ்சுருக்கீங்கன்னா மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். அதாவது பாத்திரம் கழுவிட்டு துணி மடிக்கிறதுக்குள்ளே அவள் தூங்கி எழுந்திரிச்சிட்டான். அப்புறம் மறுபடியும் போய் அவளை தூக்கிட்டு வந்து கடைசியில் அவளோட என்னை என்னையோடவே விட்டுட்டு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் அவளுக்கு வந்து ஒன்றரை வயசு ஆகுது. நானுமே அதனால தான் எக்ஸசைஸ்லாம் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறனால கை கால் வலி, மூட்டு வலி அது மாதிரிலாம் வருது. அதனால் சரின்ட்டு எல்லா வேலையுமே நான் வந்து வீட்டெலாம் க்ளீன் பண்ணி விட்டு கடைசியில் வந்து மணி என்னோடய வேலையை காலையே ஸ்டார்ட் பண்ணி நான் வேலையை முடிக்கிறதுக்கு மணி மூணு மணி ஆயிடுச்சுங்க. மூணு மணினா நம்ம குளிக்கிற டைம் ஆயிரும். நாங்கள் வந்து வில்லேஜ்னால் ஒரு மூணு மணி போல் குளிக்க குளிச்சிருவோம். மூணு மணிலாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு மணி போலன்னா நாங்கள் வந்து வாக்கிங் கிளம்பிடுவோம். பாப்பா வந்து இங்கே இருக்கிறனால ரூம்குள்ளேயே விட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்ட்டு நல்லா வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டு நாங்கள்லாம் குளிச்சுட்டு கிளம்பிடுவோம். நல்லா வந்து அந்த சைடு வந்து மலைக்குள்ளே வீடுங்கிறதுனால நல்ல ஒரு கிளைமேட்டு, இந்த மழை பெய்யறனால ஒரு மேகமூட்டத்தோட நல்ல ஒரு காற்று ஜிலு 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 ஜிலுன்னு நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா வேலையுமே முடிச்சுட்டு பீரோவில் உள்ள துணியுமே நான் மடித்து வச்சிட்டேன். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாப்பா வச்சுட்டு குழந்தைங்கள வச்சுட்டு வேலை செய்கிற ஒரு அனுபவம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து ஞாயிற்றுக்கிழமை இதான் என்னோடய ரொட்டீன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இவ்வளோ வேலையும் அந்த இந்த ஹோல்டர் தாங்க மடிச்சு வைக்கங்காட்டி ரொம்ப கஷ்டமாக போச்சு. இதுலேருந்து தான் அந்த துணியெல்லாம் எடுத்து எடுத்து விட்டுட்டா. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு மேலெல்லாம் பீரோக்குள்ளேயே துணியெல்லாம் அடுக்கி அடுக்கி வச்சுட்டு எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. Next video.